AisHutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். மைத்ர முகூர்த்தம் இந்த அக்டோபர் மாதம் என்றென்றைக்கு வருது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. AisHutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். கடன் பிரச்சனை இல்லாத மனிதர்களே இந்த உலகத்துல இருக்க மாட்டார்கள். இந்த உலகத்துல மனித பிறவி எடுத்ததே பூர்வ ஜென்ம கடனை அடைப்பதற்காக தான் என்கிறது சாஸ்திரம். இப்படி இருக்க கடன் இல்லாத வாழ்க்கையை நம்மால் வாழ்ந்துவிட முடியுமா என்று கேட்டால் அது சந்தேகத்திற்குரிய விஷயமா தான் இருக்கு. கடன் இல்லாத வாழ்க்கையே நிம்மதியான வாழ்க்கை அப்படின்றதுனால முடிந்தவரை நாம் வைத்திருக்கக்கூடிய கடனை மிக விரைவாகவே அடைத்து விடுவதுதான் நல்லது. இந்த கடனை சுலபமாக விரைவாக அடைக்க நம் முன்னோர்களால் சித்தர்களால் சொல்லப்பட்ட ஒரு வழிதான் மைத்ர முகூர்த்தம். இந்த மைத்ர முகூர்த்தமானது மாதத்திற்கு 2 முறை வரும். இந்த மாதமும் 2 நாட்கள் வருது. மைத்ர முகூர்த்தம் வரக்கூடிய நாட்கள்ல குறிப்பிட்ட அந்த காலத்துல கடனை திருப்பி தந்தால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையிலிருந்து மிக சுலபமாக வெளிவந்து செல்வ வளத்தை பெறலாம் என்பது ஒரு நம்பிக்கை. கடன் தொகையை இந்த மைத்ர முகூர்த்த நேரத்திலேயே திருப்பி தர வேண்டும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொகையிலிருந்து ஒரு சிறு அசல் தொகையை, ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டுமே திருப்பி தந்தால் போதும். அந்த கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் சுலபமாக வெளிவந்து விடலாம். அஸ்வினி நட்சத்திரம் வரும் தினத்தன்று மேஷ லக்ன நேரமும், அனுஷ நட்சத்திரம் வரக்கூடிய தினத்தன்று விருச்சிக லக்ன நேரமும் தான் மைத்ர முகூர்த்தம் என்று கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பிட்ட இந்த நேரத்தில் கடன் தொகையை திருப்பி தந்தால் கடனை விரைவாக திருப்பி தருவதற்கு நம்மை தூண்டும் தூண்டுகோலாக இந்த நட்சத்திரமும் இந்த லக்னமும் துணை புரியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. சரி, இந்த மாதம் அக்டோபர் மாதத்துல வரக்கூடிய மைத்ர முகூர்த்தங்கள் என்றென்றைக்கு வருது அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். October 8ஆம் தேதி புதன்கிழமை அன்று மாலை 6:20 தொடங்கி 7:55 இந்த மைத்ர முகூர்த்தமானது இருக்கின்றது. அதே போல October 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 8:20 தொடங்கக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்தம் காலை 10:38 இந்த மைத்ர முகூர்த்தமானது முடிவடைகின்றது. இந்த இடைப்பட்ட நேரத்துல வாங்கின கடனை திருப்பி கொடுத்தால் மிக விரைவாகவே அந்த கடன் தொகை தீரும் என்பது ஒரு நம்பிக்கை.
October 8ஆம் தேதி புதன்கிழமை வரக்கூடிய இந்த மைத்ர முகூர்த்தம் மாலை நேரத்துல வருது. அதனால மிக சுலபமாக நீங்க யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவர்கிட்ட போய் ஒரு சிறு அசல் தொகையை திருப்பி கொடுங்கள். இது கைமாத்தாக கையில வாங்கக்கூடிய பணத்திற்கு மட்டும் கிடையாது. வண்டி கடன், வாகன கடன், வங்கி கடன், எந்த கடனாக இருந்தாலும் இந்த நேரத்துல அந்த தொகையிலிருந்து ஒரு சிறு அசல் தொகையை திருப்பி கொடுங்கள். நிச்சயமாக உங்கள் கடன் மிக விரைவாகவே தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையாக மாறும். மேலும் இது போன்ற தகவல் அறிய AisHutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.